அன்புள்ளம் கொண்ட V Astro TV நேயர்களே வணக்கம். நான் உங்கள் அறிமுக ஜோதிடர் வெங்கடேஸ்வரன். இப்ப நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா மே மாத பலன்களை பத்தி பார்க்க போறோம். இந்த மே மாத பலன்களை பார்க்கறதுக்கு முன்னாடி என்னென்ன கிரகங்கள் இந்த மே மாசத்துல பெயர்ச்சி ஆகுது அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் அன்புள்ளம் கொண்ட அன்புள்ளம் கொண்ட V Astro TV நேயர்களே, அன்புள்ளம் கொண்ட V Astro TV நேயர்களே வணக்கம். நான் உங்கள் அறிமுக ஜோதிடர் வெங்கடேஸ்வரன். இப்ப நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா மே மாத பலன்களை பத்தி பார்க்க போறோம். இந்த மே மாத பலன்களை பார்க்கறதுக்கு முன்னாடி என்னென்ன கிரகங்கள் இந்த மே மாசத்துல பெயர்ச்சி ஆகுது அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் பார்ப்போம். சூரிய பகவானானவர் மே மாதம் 14ஆம் தேதிக்கு பின் ரிஷபராசியில சஞ்சரிக்கிறார். அது மட்டும் தானா, மே மாதம் 6ஆம் தேதியே புதன் பகவான் மேச ராசியிலும், அதே புதன் பகவான் மே மாதம் 23ஆம் தேதிக்கு பின் ரிஷபராசியிலும் சஞ்சரிக்கிறார். அதே மாதிரி நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச பெயர்ச்சியான குரு பெயர்ச்சி மே மாதம் 14ஆம் தேதிக்கு பின் நடைபெறுகிறது. அதே மாதிரி ராகு கேது பெயர்ச்சி நம்ம இன்னும் அதை பத்தி பேசல, அதுக்கான வீடியோவும் போடல. இந்த மே மாத பலன்கள் பேசினதுக்கு அப்புறம் போடலாம் அப்படின்னு இருக்கோம். ராகு கேது பெயர்ச்சியானது மே மாதம் 18 தேதிக்கு பின் ராகு கேதுவும் பெயர்ச்சி ஆகிறார். அப்படிங்கும்போது இந்த குறிப்பான முக்கிய கிரகங்கள்னு சொல்லப்படுற குரு பகவானும் ராகு கேதுவும் இணைந்து இந்த மாதத்தில் பெயர்ச்சி ஆகிறார்கள். அப்படி பெயர்ச்சி ஆகும் போதுல 12 ராசிக்கும் எவ்விதமான பலன்களை தரப்போகுது? உங்களுக்கு அனுகூலமான பலன்களை தரப்போதா, இல்ல பாதகமான பலன்களை தரப்போதா, இல்ல நம்ம சாதாரண நிலையில இருப்போம் திடீர்னு மிகப்பெரிய அதிர்ஷ்டங்கள் எதுவும் நம்மளை தேடி வரப்போதா அப்படிங்கிறத பத்தி ஃபுல் வீடியோல பேசியிருக்கோம். சரியா? இப்ப வாங்க 12 ராசிக்கான பலன்களை பார்ப்போம். விருச்சிக ராசி அன்பர்களே, இந்த மே மாதமானது உங்க ராசிக்கு 6ஆம் இடத்துல சூரியன் உச்ச நிலையில இருந்தாலும் மே மாதம் 15ஆம் தேதிக்கு பின் ராசிக்கு 7ஆம் இடத்துல சூரியன் சஞ்சரிக்கிறாருங்கிறத மறந்துடக்கூடாது. அப்படின்னா என்ன ஆகும்? வீட்டுல உங்க மனைவியோட சொல்ல அதிகாரம் அதிகமா இருக்கும். வீட்டுல மனைவியோட சொல்ல அதிகமா இருக்குங்கிறதோட உங்க நண்பர்கள் பேச்சை நீங்க கேட்பீங்க அப்படிங்கிறதையும் சொல்லலாம். அதாவது நண்பர்கள் பேச்சுவார்த்தைக்கு முக்கியத்துவம் கொடுப்பீங்க அப்படிங்கிறத சொல்லலாம். அதே மாதிரி இந்த நேரத்துல மேல் அதிகாரிகளோட ஆதரவு, வேலை பார்க்கிற இடமா இருக்கட்டும், அதே மாதிரி தொழில் செய்யற இடமா இருக்கட்டும், எல்லாருக்கும் உங்களுக்கு மேலன்னு ஒருத்தவங்க இருப்பாங்க பாத்தீங்களா, அவங்களோட ஆதரவு கிடைக்கும். அதே மாதிரி இந்த நேரத்துல தொழில் சார்ந்த அமைப்பு உண்மையிலேயே அற்புதமான ஏற்றத்தை தரும். இது இல்லாம உங்க ராசியாதிபதி நீச்சமா இருக்காரு, ராசிக்கு 9ஆம் இடத்துல இருக்காரு, அது கொஞ்சம் தப்பு. அப்படிங்கும் போது தந்தை செய்ய வேண்டிய அனைத்து கடமைகளையும் நீங்க எடுத்து செய்யற சூழ்நிலைக்கு தள்ளப்படுவீங்க. தந்தையின் இடத்தில் நீங்கள் இருந்து உங்கள் வேலையை செய்ய போகிறீர்கள் அப்படிங்கிறத இதை சொல்லலாம். இது இல்லாம 9ஆம் இடத்துல செவ்வாய் நீச்சமாகும் போதுல பூர்வீக சொத்து சார்ந்த அமைப்புல எதுவும் பாதிப்பா இருக்கும் போதில் அது இன்னும் மேற்படுத்தும், அதிகமான பிரச்சனைகளை உருவாக்குற மாதிரி சூழ்நிலைகள் இருக்கும். அதாவது அதை இழந்து கிடைக்கிற மாதிரி. இப்ப ஒண்ணும் இல்ல, பிரிக்காத சொத்துக்கள் இருக்குங்கிற பட்சத்தில் அதை வித்து அதுல இருந்து பணத்தை எடுத்துக்குவோம் அப்படிங்கிற மாதிரி பேச்சுவார்த்தை நிறைய சொத்தா உங்க கைக்கு வராத அந்த மாதிரி சூழ்நிலைக்கு பேசப்படுவாங்க. இதே நீங்க புதுசா ஒரு சொத்து வாங்கணும், நீங்க புதுசா ஒரு வீடு கட்டணும், நீங்க புதுசா ஒரு வண்டி வாங்கணும், இந்த மாதிரி ஏற்பாடு செய்ய ஆரம்பிச்சீங்கன்னா பெரிய ஆடம்பரமா உங்களால இந்த நேரத்துல வாங்க முடியாது. சுக்கிரன் உச்சமாகவே இருந்தாலும் ஐந்தாம் இடத்துல தான் உச்சமா இருக்கு. சோ ஆடம்பரமா உங்களால வாங்க முடியாது. பட் ஆனா தேவைக்கு ஏத்தாப்புல ஆடம்பரமா நீங்க வாங்குறீங்கன்னா கண்டிப்பா உங்க கையில காசு இருக்கும். ஆடம்பரமா நீங்க வாங்கல, சிம்பிளா வாங்குறீங்க அப்படின்னா கையில காசு இருக்கிறதுக்கு தகுந்தாப்புல வாங்குவீங்க. அதாவது இந்த நேரத்துல வந்து உங்களால புதிய வாகனங்கள் வாங்க முடியும், அதுல மாற்று கருத்தே இல்லை. ஆனா அதுல பெரிய லெவல்ல கொண்டு வாங்க போக மாட்டீங்க. ஆறாம் அதிபதி நீச்சமா இருக்குங்கிறத மறந்துடக்கூடாது. சோ இந்த நேரத்துல கடன் வாங்கி செய்வோம், அதை பண்ணுவோம் இதை பண்ணுவோங்கிறது உங்களால முடியாது. அதே மாதிரி எட்டாம் அதிபதி நீச்சம், கடன் கொடுக்கவும் யாரும் முன் வர மாட்டாங்க. உங்க கையில இருக்கிற பணத்துக்கு ஏத்தாப்புல எதையும் செய்யுங்க, செயல்படுத்த துவங்குங்க. ஏன்னா இந்த நேரத்துல கடனும் கிடைக்காது, கடனும் யாரும் கொடுக்கவும் விரும்ப மாட்டாங்க. அப்படிங்கிற ஒரு தன்மையில இருக்கும் போதுல எல்லாமே கவனமா பாத்துக்கோங்க. ஆறாம் அதிபதியும் எட்டாம் அதிபதியும் நீச்சமாவது எந்த அளவுக்கு நன்மையோ ஒரு சில இடங்களில் பாதிப்பு. சரியா? அதே மாதிரி உங்கள்கிட்ட வேலைக்கு இருக்கிறவங்க, தொழில் அதிபர்களாக இருக்கும் பட்சத்தில் உங்கள்கிட்ட வேலைக்கு இருக்கிறவங்க கொஞ்சம் மந்தமா இருப்பாங்க, வேலைக்கு வர்றதை கொஞ்சம் தடை போடுவாங்க. அதே மாதிரி வேலைக்கு ஏன் வரணும்னு நினைப்பாங்க. இல்லாட்டி நீங்களே வேலையை விட்டு ஒரு சிலர் தூக்குற தன்மைக்கு கொண்டு போகும். இதெல்லாம் வந்து கொஞ்சம் பார்த்து என்னங்கிறத அனுசரிச்சுக்கோங்க. சூழ்நிலைக்கு தகுந்தாப்புல, அதாவது ஒருத்தவங்க போறவங்கள நம்மளால தடுக்க முடியாது, ஆனா சூழ்நிலைக்கு ஏத்தாப்புல நம்மள எதுவும் நிர்வகிக்க முடியும்ல, அந்த ஒரு தன்மையில கொண்டு வாங்க. சரியா? அதே மாதிரி எட்டாம் அதிபதி நீச்சம், வழக்கு சார்ந்த அமைப்புகள்ல உங்களுக்கு பாதிப்பான தீர்ப்பு தான் வரும். இந்த நேரத்துல உச்சமா இருக்கும் போதுதான் எல்லாமே சாதகமா வரும். நீச்சமா இருக்கும் போதுல வழக்கும் வராது, அதே மாதிரி வழக்குல சாதகமான தன்மையும் வராது. இதுல ஒரே ஒரு பிளஸ் என்னன்னா ஏழாம் அதிபதியோட சேர்ந்து இருக்கார், அது ஒரு பிளஸ். அதுவும் எப்ப மே மாசம் 6ஆம் தேதிக்கு அப்புறம் 6ஆம் இடத்துக்கு வந்துடுவார். அப்படிங்கும்போது சுத்தமாவே உங்களுக்கு வழக்கு சார்ந்த அமைப்புல சாதகமான தன்மை வராது. அதுவும் 23ஆம் தேதிக்கு அப்புறம் 7ஆம் இடத்துக்கு வந்ததுனால அந்த வழக்கால உங்களுக்கு ஒரு அசிங்கம் தான் வருமே ஒழிய ஒரு ராஜ அமைப்பு, ஒரு நல்ல அமைப்புங்கிற மாதிரி வராது. அதே மாதிரி வழக்கறிஞர்களுக்கு இந்த நேரத்துல கேஸ் டம்மியா தான் இருக்கும். அதே மாதிரி என்னடா கேஸே வரமாட்டேங்குதே, நமக்கு வருமானம் இல்லையா அப்படின்னு சங்கடப்படுவீங்க. அதே மாதிரி ஆடிட்டிங் லைன்ல இருக்கிறவங்க, பெரும் பணம் சம்பந்தப்பட்ட அமைப்புல இருக்கிறவங்க எல்லாம் இந்த நேரத்துல விருச்சிக ராசினா கொஞ்சம் கஷ்டப்படுவீங்க. அதே மாதிரி பேங்க் ரிலேட்டடா இருப்பீங்க பாத்தீங்களா, பேங்க் ரிலேட்டடா இருக்கிறவங்களுக்கும் இந்த நேரத்துல ஊதிய உயர்வோ இல்ல பதவி உயர்வை எதிர்பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு கிடைக்காது, அது கொஞ்சம் காலதாமதமாகும். ஏன்னா ராசிக்கு 8ஆம் அதிபதி நீச்சம் 6ஆம் இடத்துல அப்படிங்கும் போதுல கொஞ்சம் சிக்கலா இருக்கும். 23ஆம் தேதிக்கு அப்புறம் ராசிக்கு 8ஆம் அதிபதி வந்து 23ஆம் தேதிக்கு அப்புறம் எங்க வருவார்? 7ஆம் இடத்துக்கு வருவார். அப்போ உங்களுக்கு பதவி உயர்வு இது சார்ந்த அமைப்பு கிடைக்கும், ஊதிய உயர்வுமே கிடைச்ச வாய்ப்பு இருக்கு. இது இல்லாம ராசிக்கு 8ஆம் இடத்துல குரு பகவான் சஞ்சரிக்க போறாருங்கிறத மறந்துடக்கூடாது. வெளிநாட்டு வேலை வாய்ப்பு சார்ந்த அமைப்புகள்ல எல்லாமே நல்லா இருக்கும். வாத்தியார் பணியில இருக்கிறவங்க சிறு சிறு பயண அலைச்சல்கள் வர மாதிரி உங்களுக்கு டிரான்ஸ்ஃபர் கொடுத்து கொஞ்சம் வெளியில தள்ளி போய் இது பண்ணி இருக்க சொல்லுவாங்க. அதெல்லாம் கவனமா பார்த்துக்கோங்க. அதே மாதிரி ராசிக்கு 4ஆம் இடத்துல ராகு பகவானும் ராசிக்கு 10ஆம் இடத்துல கேது பகவானும் வர்றதுனால தொழில் சார்ந்த அமைப்புகள்ல கொஞ்சம் பாதிப்பு சார்ந்த நிகழ்வுகள் இருக்கு. அதே மாதிரி தொழில்ல ஏமாந்து போற தன்மையை நிகழலாம். ராசிக்கு 4ஆம் இடத்துல ராகு பகவான் இருக்கிறனால வண்டி வாகனம் சார்ந்த அமைப்புல சிறு சிறு பழுதுகள் ஏற்படும், அதெல்லாம் கவனமா பார்த்துக்கோங்க. அதே மாதிரி சொத்து சார்ந்த அமைப்பு, பூர்வீக சொத்து இல்லை, பூர்வீக சொத்துக்கு 5ஆம் அதிபதி தான் காரகம், அங்கே சனி இருக்கார், அதுலயும் பிரச்சனை இருக்கும். நீங்க வாங்கி போட்டிருக்க லேண்ட் ரிலேட்டடாகவும் கொஞ்சம் பாதிப்புகள் இருக்கும். அது என்னங்கிறத நீங்க பார்த்து சரி பண்ணிக்கோங்க, சரியா? இது இல்லாம உங்களுக்கு 4ஆம் இடத்துல ராகு வர்றது வண்டி வாகனங்கள்ல தேவையில்லாத ஜனனகால ஜாதகத்தை ஒரு ஆய்வுக்கு எடுத்துக்கோங்க. எந்த பாதிப்பும் இல்லைங்கிற பட்சத்தில் உங்களுக்கு வண்டி வாகனம் சார்ந்த அமைப்புல எந்த பாதிப்பும் இல்லை, எதுவும் நெகட்டிவான நேரம் நடக்கல அப்படின்னா தைரியமா வண்டி வாகனத்துல போங்க. இல்லாட்டி எப்பவுமே வண்டி வாகனத்துல பயணம் பண்ணும் போதுல முடிஞ்ச அளவுக்கு வாகனத்தை ஓட்டுறதே தவிர்த்துக்கோங்க. விருச்சிக ராசினருக்கு 4ஆம் இடத்துல ராகு வர்றது நல்லதுக்கு இல்லை, சரியா? அதே மாதிரி ராசிக்கு 7ஆம் இடத்துல புதன் பகவான் வர்றதுனால வீண் அலைச்சல்கள் வரும், அதனால கொஞ்சம் கவனமா பார்த்துக்கோங்க, சரியா? அதே மாதிரி ராசிக்கு 7ஆம் அதிபதினு சொல்லப்படுற சுக்கிர பகவான் உச்ச நிலையில வக்ர நிவர்த்தி அடைஞ்சு சனியோட இணைந்து சஞ்சரிக்கிறாரு பாத்தீங்களா? இதனால உங்களுக்கு மனைவி வழியா ஏதாவது ஒரு சந்தோஷம் கிடைக்கும். அது எந்த வகையிலும் தெரியாது. திடீர்னு வந்து அவங்க வந்து உங்களுக்கு அவங்க சைட்ல இருந்து ஏதாவது சொத்து கொடுக்கலாம், இல்ல அவங்க சைட்ல இருந்து ஏதாவது வண்டி வாகனம் சார்ந்த அமைப்பு வாங்கி கொடுக்கலாம், இல்ல அவங்க சைட்ல இருந்து ஏதாவது ஒரு லக்ஸூரியஸான ஏதாவது ஒண்ணு ஒரு ஹாப்பினஸ் ரிலேட்டடா உங்க மனைவி சைட்ல இருந்து கிடைக்கலாம். அதே மாதிரி நண்பர்களாலும், மனைவியின் திருமணமானவர்கள் மனைவி, திருமணம் ஆகாதவர்கள் போது நண்பர்கள் வழியாக இதெல்லாம் கிடைக்கும், சரியா? அதே மாதிரி உடன் பிறந்த சகோதர சகோதரிகளால் உங்களுக்கு ஆதாயம் உண்டு. ஏன்னா 3ஆம் அதிபதி உச்ச சுக்கிரனோட சேர்றாரு பாத்தீங்களா? அதனால உடன் பிறந்த சகோதர சகோதரிகளால் நல்ல ஆதாயம் உண்டு. உங்களுக்கு ஒரு கௌரவமான பேரு கிடைக்கிற மாதிரி சூழ்நிலை நடக்கும். அதே மாதிரி 5ஆம் இடத்துல சனி பகவான் உச்ச சுக்கிரனோட சேர்ந்து செஞ்சிருக்காங்க. குழந்தைகளால் சிறு சிறு மருத்துவ செலவு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு உண்டு. அதாவது அது எந்த வகையிலும் தெரியாது. அதாவது ஏதாவது ஒரு, அதாவது இப்ப நல்லா இருப்பாங்க, திடீர்னு அவங்களுக்கு ஒரு பாதிப்பு வரும். அந்த பாதிப்பால நீங்க ஹாஸ்பிட்டல் போயிட்டு வர மாதிரி இருக்குமே ஒழிய நெகட்டிவா நடக்காது. அதாவது அந்த மருத்துவ செலவை தர்றேன், அந்த சனி 5ஆம் இடத்துல இருக்கனால அந்த தாக்கத்தை தரேன் அப்படிங்கிறதுக்காண்டி உள்ளதைத்தான் தருமே ஒழிய வேற எதுவும் பெரிய அளவுல பாதிப்பு உண்டு பண்ணாது. அதே மாதிரி 5ஆம் இடத்துல சனி இருக்கிறனால பிள்ளைகள் அந்த அமைப்புல கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. கவனமா இருக்கிறதுனா நீங்க ரொம்ப அவங்கள ப்ரெஷர் கொடுக்காம இருக்கிறது நல்லது. அதாவது நீங்க அவரை ப்ரெஷர் கொடுத்தீங்கன்னா அவர் என்னடா இது அப்படிங்கிற மாதிரி உள்ள அமைப்புல டென்ஷன் ஆகி அதை யார்கிட்ட சொல்றதுன்னு தெரியாம, நல்லவங்க கெட்டவங்க புரியாம அந்த குழந்தை எங்கேயாவது போய் பேசுறேங்கிற பேர்ல தேவையில்லாத இம்சைகள் எடுத்துக்கும். அதனால குழந்தைகள் சார்ந்த விஷயத்துல முடிஞ்ச அளவுக்கு அன்பா நடந்துக்கோங்க. அதே மாதிரி பேச்சுவார்த்தையில நிதானமா இருங்க. இரண்டாம் அதிபதினு சொல்லப்படுற குரு பகவான் எட்டாம் இடத்துக்கு போறதுனால பேச்சாலதான் பல பிரச்சனைகளே வரும். பேச்சாலதான் ஒரு சில சண்டைகளே வரும். ஸோ இந்த மாதிரி அமைப்புகள்ல இருக்கும்போது கொஞ்சம் அமைதியா விட்டு கொடுத்து போறது நல்லது. அதே மாதிரி குரு பகவான் ரெண்டாம் இடத்தை பார்க்கறதுனால வருமானத்துக்கு ஒரு குறையும் இருக்காது. வருமானம் சார்ந்த அமைப்புகள்ல எல்லாமே ஏற்றமா தான் இருக்கும். அதே மாதிரி ஐந்தாம் பார்வையா 12ஆம் இடத்தை பார்க்கறாரு. இதை நம்ம கவனம் பண்ணிக்கிறோம். ஐந்தாம் பார்வையா 12ஆம் இடத்தை பார்க்கும்போதுல சுப செலவு கண்டிப்பா ஒண்ணு நடக்கணும். இந்த நேரத்துல சுப செலவு எதுவும் பண்ற மாதிரி உங்களுக்கு ஐடியா இருந்துச்சுன்னா தாராளமா பண்ணலாம். இப்ப விருச்சிக ராசியினர் திருமணம் ஆகாதவர்களாக இருக்கும் பட்சத்தில் திருமணம் சார்ந்த அமைப்பு ஜனனகால ஜாதகத்துல வரும்போது கண்டிப்பா இந்த நேரத்துல திருமணம் நடக்கும். அதே மாதிரி காதுகுத்து சார்ந்த அமைப்புகள் இதெல்லாம் விருச்சிக ராசியினர் பண்றேன்னு நினைச்சா தாராளமா இந்த நேரத்துல பண்ணலாம். அதே மாதிரி மொய் விருந்து வைக்கிறேன், இது இல்லாம இன்னும் எக்ஸ்ட்ரா ஃபங்க்ஷன்ஸ் இருக்கும். திடீர்னு கிராஜுவேட் முடிச்சுட்டு பசங்க ட்ரீட் கேட்கறாங்கன்னு சொல்லி அந்த மாதிரி செலவு பண்ணுவீங்க. ஸோ ஆக மொத்தத்துல செலவுங்கிற ஒரு விஷயம் இருக்கு, அது சாதகமான முறையில பயன்படுத்திக்கிறது நல்லது. சரியா? இப்போ வாங்க நட்சத்திர ரீதியான பலன்களை பார்ப்போம். முதல் நட்சத்திரம் விசாக நட்சத்திரம். விசாக நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரையும் இந்த நேரத்துல வியாதி ஹீட்டால அது இயல்பு தான். அதாவது கோடை காலம்னு ஆரம்பிச்சாவே ஹீட்டால வியாதி வர்றது இயல்பு. உங்களுக்கு இந்த நேரத்துல அது கொஞ்சம் அதிகமா இருக்கும். கொஞ்சம் அதனால பாத்தீங்கன்னா 40 வயதை கடந்தவர்களாக இருக்கும் பட்சத்தில் இதயம் சார்ந்த அமைப்பு, முதுகு தண்டுவடம் சார்ந்த அமைப்புலலாம் கொஞ்சம் கவனமா பார்த்துக்கோங்க. இல்லாட்டி அது ரீதியா, அதாவது இது எப்படின்னா உங்களுக்கு அலைச்சல் அதிகமா வரும். இந்த அலைச்சலால இதெல்லாம் நடக்குது அப்படிங்கிற ஒரு தன்மையில வரும். சரியா? அதே மாதிரி பணம் சார்ந்த விஷயங்கள்ல யாரையும் நம்ப வேண்டாம். கொடுக்கல் வாங்குற விஷயத்துல கொஞ்சம் எச்சரிக்கையா இருங்க. அடுத்த நட்சத்திரம் அனுஷ நட்சத்திரம். அனுஷ நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரைக்கும் கணவன் மனைவி ரீதியாவே எதுவும் சண்டையோ பிரச்சனையோ இருந்தா அந்த பாதிப்பு மாறும். அதாவது அவங்க உங்களுக்குள்ள உள்ள அண்டர்ஸ்டாண்டிங் இப்ப நல்லா இருக்கும். அதே மாதிரி வீண் விவகாரங்களில் வழக்குகளில் ஈடுபட வேண்டாம். பக்கத்து வீட்டுல ஒரு சண்டையா, நீங்க உங்க வேலையை பாருங்க, உங்க வீட்டுல உங்க வேலையை மட்டும் பார்த்துட்டு இருக்க வேண்டியதானே அப்படிங்கிற ஒரு தன்மை நிகழும். இல்லாட்டி இல்ல நான் வந்து பக்கத்து வீட்டுக்காரன் எனக்கு அப்படி இப்படி நீங்க போய் நின்னீங்கன்னா அவங்களுக்காண்டி நீங்க போவீங்க, உங்களுக்காண்டி அவங்க வருவாங்களாங்கிறத 1க்கு 2 வாட்டி யோசிச்சுட்டு அப்புறமா போங்க. சரியா? இது இல்லாம வண்டி வாகனம் சார்ந்த அமைப்பு, பூமி சார்ந்த அமைப்புல உங்களுக்கு ஒரு லாபம் உண்டு. அது எந்த வகையிலன்னு எனக்கு தெரியாது. உங்களோட ஜனனகால ஜாதகத்தை ஒரு ஆய்வுக்கு எடுத்துக்கோங்க. தசாநாதனுக்கு ஏத்த புத்திநாதனுக்கு ஏத்தாப்புல பூமி சார்ந்த அமைப்பா, வண்டி வாகனம் சார்ந்த அமைப்பா, இல்ல வேற எதுவும் ஆடம்பர செலவுகளா அப்படிங்கிறது எனக்கு தெரியாது. ஆனா இந்த மாதிரி அமைப்புகள்ல இந்த மே மாசத்துல ஏதோ ஒரு சாதகமான தன்மை நிகழும். அடுத்த நட்சத்திரம் கேட்ட நட்சத்திரம். கேட்ட நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரை திருமணம் சார்ந்த அமைப்பு. இந்த திருமணம் சார்ந்த அமைப்புங்கிறது எளிதில் கைகூடுற மாதிரி இருக்கு. ஜனனகால ஜாதக அமைப்பு மட்டும் ஒத்து வந்தா மட்டும் போதும், உங்களுக்கு இந்த மே மாதத்தில் திருமணம் கைகூடும். அதே மாதிரி காதல் சார்ந்த அமைப்புகள்ல நிறைய விஷயங்கள் நடக்கும். அதெல்லாம் கொஞ்சம் கவனமா பார்த்துக்கோங்க. அதே மாதிரி புதன் வந்து உங்க நட்சத்திராதிபதி புதன் வந்து ராசிக்கு 6ஆம் இடத்துலையும் ராசிக்கு 7ஆம் இடத்துலையும் போறதுங்கிறது வந்து அப்பப்ப அலைச்சல்களையும் பயணத்தை சும்மா சும்மா தெரிஞ்சு அலையிற மாதிரி இருக்கும். டாக்குமெண்ட்ஸ் அந்த அமைப்புல எச்சரிக்கையா இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி 8ஆம் அதிபதி வந்து 6ஆம் இடத்துல வரும்போதுல ஒரு குறிப்பிட்ட விஷயங்கள்ல உங்களுக்கு சாதகமான தன்மையும் நல்ல அது அனுகூலமான பலன்கள் கிடைக்கும். ஸோ இது எல்லாத்தையும் பயன்படுத்திக்கிற மாதிரி உள்ள வேலையை பாருங்க. தப்பா அதாவது பயன்படுத்திக்கங்க. இப்படி பண்றேன் அப்படி பண்றேன்னு ரொம்ப யோசிச்சு தேவையில்லாத பிரச்சனைகளை மாத்திக்காங்க. சரியா? மாத்திக்காதீங்க. சரியா? வீடியோ இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கறதா இருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வேற எதுவும் ஜோதிட ஆலோசனைக்கு கீழே உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்க. நன்றி.